வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்று பார்த்திங்கன்னா நம்ம வயல்வெளியில் கத்தரி கன்று நம்ம வீட்டு உபயோகத்திற்காண்டு நடவு செய்ய இருக்கின்றோம். தற்போது அந்த பகுதியானது பார்த்திங்கன்னா வயல்வெளியில் மழைக்காலம் என்பதால் தண்ணி மிகுதியால் காணப்பட்டு தற்போது தான் அது காய்ந்த நிலையில் தற்போது காணப்படுகிறது. அந்த பகுதியை பார்க்கலாம். கீழே பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி நின்று இப்போ தான் காய்ஞ்சிருக்கு. ஒரு பத்து நாள் தான் ஆகுது. அதனால் கீழ் தரைப்பகுதியானது தற்போது வெட்டுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் அப்படியே போயிட்டு, அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு மூன்றுக்கு மூன்று என்ற அளவில் குழி மட்டும் எடுத்துருக்குறோம். ஒரு அரை அடி பள்ளம் எடுத்துருக்குறோம் நண்பர்களே. அது அகலம் நீள அகலம் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றுக்கு மூன்று என்ற அளவிலும் ஒரு அரை அடி ஆழத்திற்கு பள்ளம் எடுத்துருக்குறோம். அந்த பள்ளமான பகுதியில் தற்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம் அளவில் டிஏபி எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா பத்து கிராம் டிஏபி போட்டுக்கிறோம். அடியில் வெறும் டிஏபி மட்டும் எடுத்துக்கிறோம். இதேபோல் எல்லா கு குழிகளுக்கும் நம்ம இப்போ வந்து பத்து கிராம் எடுத்துக்கிறோம். அடி உரமாக கொடுக்குறோம் நண்பர்களே. இப்போ பாருங்கள் நண்பர்களே, ஒரு அண்ணன் கூட சாணி எடுத்துக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டிஏபி போட்ட அந்த குழியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மக்கிய சாணி உரமானது ஒவ்வொரு கை என்ற அளவில் எடுத்துக்கிறோம் நண்பர்களே. இதே போல் ஒரு கை அளவுக்கு மக்கிய உரத்தை போட்டுக்கிறோம். பார்த்திங்கன்னா அடி உரமாக அந்த டிஏபியுடன் சாணி உரம் கொடுத்துக்கிறோம். நண்பர்களே, இப்போ பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்கண்ணானது நடவு செய்ய இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இந்த கத்திரிக்கண்ணானது ஒரு முப்பது தினங்களாக ஆகிவிட்டதால் இது கொஞ்சம் வளர்ந்து காணப்படுகிறது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இது கொஞ்சம் வளர்ந்த கன்று என்பதனால் இதை பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு இலையை கட் பண்ணிடலாம் நண்பர்களே. இதே போல் நம்ம ரெண்டு இலையை கட் பண்ணிட்டோம்னா அந்த கண்ணானது கீழே சாயாமல் அப்படியே இருக்கும். டக்குன்னு அடுத்து பார்த்திங்கன்னா துளிரிட ஆரம்பித்து விடும். இப்போ பெரிய கன்று இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இலை இருந்ததுன்னா கீழே அப்படியே வளைந்து தலை குப்புற கவிழ்ந்துடும். இந்த ஒரு இலை ரெண்டு இலை அப்படியே எடுத்துடலாம், கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு இலை எடுத்துகிட்டு நடவு செய்யும்போது துளிரிடும் தன்மை அதிகரிக்கும். கீழே சாயாது, தண்ணி ஊற்றும் போது சாயாது அந்த கன்று அந்த கண்ணானது. அடுத்தது பார்த்திங்கன்னா கூடவே நம்ம கொஞ்சம் மிளகாய் கன்று எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி கன்று எல்லாமே வீட்டில் ம நம்ம விதை விட்டு முளைத்த தக்காளி மிளகாய் அதையும் கூடவே நடவு செய்ய இருக்கின்றோம். இது வீட்டு தேவைக்கு மட்டுமே. இந்த குழி பகுதியை கொஞ்சம் மணல் விட்டு மட்டம் செய்து கொள்ளலாம். நாம் அந்த உரமிட்ட பகுதியை கொஞ்சம் மணல் விட்டு நிரப்பிக் கொள்ளலாம். இதே போல் எல்லா குழிகளையும் நம்ம கொஞ்சம் உரமிட்டு பகுதிகளையும் மணல் கொண்டு நிரப்பிக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா நடவு செய்தலாம் நண்பர்களே. ரெண்டு ரெண்டு கன்று வச்சு ரெண்டு இடத்துல நடவு செய்ய இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பள்ளம் எடுத்துக்கலாம், அதன் பிறகு நடவு செய்துக்கலாம் நண்பர்களே. லேசான பள்ளம் எடுத்துகிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கன்று அப்படியே வேரோட பதிக்க வேண்டியதான் நண்பர்களே. ரெண்டு கன்று வச்சு நடவு செய்கிறோம். சாயாமல் செங்குத்தாக இருக்கும்படி பார்த்துக்கணும் நண்பர்களே. அப்படி சாய்ந்தால் இந்த இலையை ஒரு இலையை எடுத்துட்டோம்னா கொஞ்சம் சாயாமல் இருக்கும் அப்படியே. தற்போது தக்காளி எண்ணெய் நண்பர்களே, அதுவும் கூடவே வைக்கிறோம். இது கொஞ்சம் பொடி கண்ணாக இருக்கிறது.
நண்பர்களே, இப்போ மிளகாக்கன்று ரெண்டு குழி வைக்கிறோம் நண்பர்களே, நாட்டு மிளகாய். ந- நன்றி நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கீழே ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. நீங்களும் இதே மாதிரி வீட்டு தேவைக்கு நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. பிடிச்சிருந்தா நம்மளுடைய வீடியோ பதிவு கமெண்ட் செய்து உங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.